ஜெர்மனியில் மாணவர்களுக்கு கடுமையாகும் சட்டம், தண்ட பணம் அறவிட நடவடிக்கை. ஜெர்மனியில் பாடசாலை மாணவர்களுக்கு வழங்கப்படும் விடுமுறை காலத்திற்கு மேலதிகமாக விடுமுறை எடுத்துக்கொண்டால் தண்டப்பணம் செலுத்த அறவிடும் நடவடிக்கையை கடுமையாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் பல மாநிலங்களில் தற்பொழுது பாடசாலை விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. பாடசாலை விடுமுறை நிறைவடைந்த பின்னும் பெற்றோர் பிள்ளைகள் பாடசாலையில் அனுமதி பெறாமல் மேலதிக விடுமுறைகளை பெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறு பாடசாலையின் அனுமதி இல்லாமல் பாடசாலை மாணவர்கள் கொடுக்கப்பட்ட விடுமுறையை விட கூடுதலான விடுமுறைகளை எடுக்கும் பொழுது இந்த மாநிலத்திற்கு பொறுப்பான சில நிர்வாக அலகுகள் பாடசாலை மாணவர்களுக்கு தண்டப்பணம் அறவிடுவதாக தெரிவித்துள்ளது. குறிப்பாக நோர்ட்ரைன் வெஸ்ட்பாலின் மாநிலத்தில் கொலோன், ஹான்ஸ்பர்க், மின்சன்ட், டெட்மோல்டு என்று சொல்லப்படும் நான்கு நிர்வாக அலகுகள் இருப்பதாகவும் இந்த மாநிலத்தில் உள்ள நிர்வாக அலகுகளில் குறிப்பாக மின்சன்டில் கடந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டு இவ்வகையான பாடசாலை மாணவர்கள் பாடசாலை நிர்வாகத்திடம் அனுமதி பெறாமல் விடுமுறைகளை கூடுதலாக பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறு விடுமுறை நாட்களுக்கு மேலதிகமாக பெற்ற விடுமுறைகளின் சம்பவங்களாக பதினான்கு சம்பவங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கடந்த ஆண்டு ஆயிரத்து அறுநூற்று பதினெட்டு தண்டப்பணம் அறவீட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விடுமுறை நாட்களை கூடுதலாக பெறப்பட்டால் மாணவர்கள் ஆயிரம் யூரோக்களை தண்டப்பணமாக அறவிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.